youtuber வீட்டிலேருந்து எவ்வளோ சொத்து பறிமுதல் பண்ண முடியும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் நினச்சி பார்க்குறத விட அதிகம். உண்மையாலுமே கிட்டத்தட்ட ஒரு 23 கோடி ரூபா மதிப்புடைய ஒரு சொத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு வயசு, ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பையனுடைய சொத்து மதிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் யூடியூபர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தடி எடுத்தவனா சண்டைக்காரன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி உள்ளாடி வராங்க. ஆனால் தங்களுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளத்தை உருவாக்க தெரியாமல், தனக்குன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இமேஜ் கிரியேட் பண்ண தெரியாமல் அடுத்தவங்க பண்ணுறதையே பார்த்து பண்ணிக்கிட்டு, அடுத்தவங்க பண்ணுறதையே பார்த்து செஞ்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தனக்குன்னு சொல்லி கிரிக்கெட் ரிவ்யூ அதை மட்டுமே பேசிக்காக, அதை மட்டுமே அடிப்படையாக, அதை மட்டுமே கொள்கையாக, அதை மட்டுமே உறுதியாக வச்சுட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருந்தார் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனுராக் திவேரி. அவர் வந்து பார்த்தோம்னா வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலமாக வராரு. ஐபிஎல்லாம் வந்துடுச்சுன்னா அவரை கையிலேயே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான். அவர் வந்து இந்த எந்த டீம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதுலேருந்து இந்த கிரிக்கெட் பிளேயர் இப்போ அடுத்து இத்தனை ரன் எடுப்பாருன்னு சொல்லி ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுலேருந்து கருத்து சொல்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணுவார். இவருடைய பேச்சை கேட்கறதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஆளுங்க இருக்கிறாங்க. மில்லியன் கணக்கில் வியூஸ் போவோம் இவர் போடக்கூடிய வீடியோஸ்லாம், கிரிக்கெட்டு சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் அவர் அது மட்டும் தான் போடுவார். இதை மட்டுமே அடிப்படையாக வச்சு கிட்டத்தட்ட கோடிகள் அவர் சம்பாதிச்சிட்டாரு. அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தெல்லாம் பணம் சம்பாதிக்கிறாரு. YouTuber and the Instagram influencer. இன்ஸ்டாகிராமில் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறாரு. இதை மட்டுமே அவர் அடிப்படையாக வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சில விஷயங்களை பண்ணுறாரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழக அரசால் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஆன்லைன் சூதாட்ட கேமு, ஓகேங்களா? இந்த லாட்ரி சீட்டு கேமு, இந்த ஆன்லைன் ரம்மி கேமு, இன்னும் ஒரு சில தடை செய்யப்பட்ட கேமில் என்ன பண்ணுறாரு இவர் வந்து விளையாட சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு தன்னுடைய ரசிகர்களுக்கு. அதை பார்த்து விளையாண்டு நிறைய பேர் வந்து பணம்லாம் நிறையா லாஸ் ஆகி கொஞ்சம் வருத்தத்தை உண்டான ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்த உடனே பாதிக்கப்பட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இதை கேமை தடை செய்ய சொல்லி இது பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. யாரை சொல்லி நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இவரோட அனுராக் திவேரி சொல்லி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்கிறாங்க. சரி ஓகே, யார் அவன், அந்த பையன் என்ன பண்ணான்னு சொல்லி தொலைவி அமலாக்கத்துறை தொலைவி பார்க்குறாங்க. அப்படி அவன் தொலைவி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் சொத்து அப்படிங்கிறது அந்த பையன்கிட்ட இருக்கிறது தெரிய வருது. ஸோ அவனுக்கு தெரியாமல் அந்த பையன் என்னென்ன பண்ணுறான், ஏது இது பண்ணுறான்னு சொல்லி இந்திய அரசாங்கத்தோட அமலாக்கத்துறை பிரிவு என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி அவங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறதும் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதும் இந்த பையனுடைய ரெண்டாவது பிஸ்னஸ்ஸு. அதே மாதிரி இந்த விளம்பரம் பண்ணி காசு வருது அப்படிங்கிறது ரெண்டாவது பிஸ்னஸ்ஸு. சட்ட விரோதமாக இந்த பையன் சம்பாதிக்கிறான் பணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே இந்த பையனை தொலைவுறாங்க. பையன் கண்ணில் சிக்கலை. எங்கே இருக்கிறான்னா பையன் துபாயில் இருக்கிறான். துபாயில் இருக்கிறவனுக்கு வந்து இங்கேருந்து சம்மன் அனுப்புகிறாங்க நேரில் ஆஜராகும்படி.
ஃபஸ்ட் டைம் அனுப்புகிறாங்க, பதில் வரல. ரெண்டாவது டைம் அனுப்புகிறாங்க, பதில் வரல. மூணாவது டைம் அனுப்புகிறாங்க, பதில் வரல. ஸோ சரி ஓகே, அவன் பொருள் எதுவும் இங்கே இருக்குதா பிடிச்சி வைங்கப்பா, பிடிச்சி வச்சோம்னா அந்த பையன் நேரில் வந்து தான் ஆகணும், அதை தவிர வேறு வழி இல்லையேன்னு சொல்லி பார்க்குறாங்க. சரி ஓகே, அவன் சொந்த மாநிலம் மத்திய பிரதேசம், அங்கே போய் தொலைவுறாங்க. தொலைவி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் கிடைக்க வருது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, Lamborghini car, Mahindra Thar, Audi car, Benz car, இப்படி எத்தனையோ விலை மதிக்க முடியாத கார்கள்லாம் என்ன பண்ணியிருக்கிறான் அந்த பையன், அவன் வீட்டில் அடுக்கி வச்சிருக்கிறான், நிறுத்தி வச்சிருக்கிறான், சும்மா கிடக்குது, ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாமல். இதை பார்த்த உடனே வந்து போலீஸ் ரொம்ப அதிர்ந்து போயிட்டாங்க, அமலாக்கத்துறையும் அதிர்ந்து போயிட்டாங்க. சரின்னு வீட்டை சோதனையிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா பணம் எடுத்துருக்கிறாங்க. 2 கோடி ரூபா பணம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தொகை எடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் எடுத்த வாட்டி அந்த சொத்துக்களை எல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, லாக் பண்ணியிருக்கிறாங்க, சொத்துக்களை எல்லாம் முடக்கியிருக்கிறாங்க. ஒரு யூடியூபராக அவர் வந்து தன்னை வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்திக்கிட்டாலும், வெளி உலகத்துக்கு தன்னை காமிச்சிக்கிட்டாலும், அவர் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது சட்டவிரோதமாக தான் ஒரு பணத்தெல்லாம் சம்பாதிச்சார், அதை மட்டுமே அடிப்படையாக வச்சு தான் ஒரு பணம் சம்பாதிச்சாருன்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்கிறாங்க. இதுக்கப்புறமேட்டு வந்து அவர் நேரில் சம்மன் ஆகும், நேரில் வந்து சம்மனை ஏற்றுக்கிட்டு நேரில் வரணும்னு சொல்லி அனுப்பி விட்ருக்குறாங்க. இதை மட்டுமே வந்து வச்சு அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க? அந்த அனுராக் திவேரி நேரில் கலந்துக்க வாய்ப்பே இல்லை. அவர் கெஸ் பண்ணியிருப்பார், ஓகே இந்த மாதிரி தப்பு பண்ணதுனால தான் நம்மளை வந்து தொலைவுறாங்க, நம்ம நேரில் போனால் நம்மளை தூக்கிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், துபாயிலேருந்து இங்கே வரவே மாட்டார் மனுஷன். அங்கேயே இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு பொழைச்சிக்கலாம். ஒரு 23 கோடி ரூபா சொத்து அவங்க முடக்கிருக்கிறாங்க, போனால் போயிட்டு போகுது, நம்ம இருக்கிறோம், நம்ம எங்கே இருந்தோம்னாலும் வீடியோ போட்டுக்கலாம், வீடியோ போட்டு நம்ம பொழைச்சிக்கலாம். ஸோ நம்ம உள்ளாடி போய் மாட்டிக்கக்கூடாது, மாட்டிக்கிட்டோம்னா நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார் அவர் வந்து ரொம்ப உஷாராக இருப்பார், ரொம்பவே கவனமாக இருப்பார். அதுக்கு மேலே போய் என்ன பண்ண மாட்டார், கலந்துக்கவே மாட்டார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து தன்னுடைய ரசிகர்களை, தன்னுடைய விருப்பமாக இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸை ஒரு சில செயல்கள் செய்ய சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. எங்கே நம்ம செய்ய சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வடக்கு பக்கம் அந்த மாதிரி விஷயமே கிடையாது. மொத்தத்தில் அவங்க பணம் சம்பாரிச்சா போதும்னு நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல, ஆனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூபர்ஸ் அப்படிங்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன விஷயத்தில் அவங்க செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது அவங்கள ரோல் மாடலாக பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் எப்படி எனக்கு மதன் கௌரி அண்ணா ரொம்ப பிடிக்கும், அவரை பார்த்தா நான் வீடியோ போட ஆரம்பித்தேன், எனக்கு அவர் தான் ரோல் மாடல்னு சொல்கிறேன். ஸோ இப்போ அவர் ஏதோ ஒரு தப்பு செஞ்சார், அவர் மேலே யாரோ கெட்ட கெட்ட செயல் யாரோ ஒருத்தர் அவர் பேரை கெட்ட கெட்ட பழி போடுறாங்க, பழி சொல் உருவாகுது அப்படின்னா அதை நான் என்ன சொல்லுவேன், அவரை பார்த்துட்டு இருக்கிற எனக்கு வந்து அது வந்து மனசுக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கும். என்னடா இது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவர் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, அவர் ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தோணும். அதே கான்செப்ட் தான் இப்போ யூடியூபர்ஸுங்கிறத விட அவங்க வந்து இவங்களை வந்து ரசிக்கிறாங்க, ரசிகர்களாக மாறுறாங்க. இப்படி ரசிகர்களாக மாறுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து நானும் முதலமைச்சராக நிற்க போகிறேன், முதலமைச்சராக ஆக போகிறேன், எனக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்குறாங்க. ரசிகர்களாக ஒருத்தர் வரவங்க வந்து தொண்டர்களாக மாறுவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாறுவாங்க. சென்டிமெண்ட்டாக அவங்க மாறுறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குது. வடநாட்டு பக்கம் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இவங்க என்ன பண்ணுறாங்க, தனக்கு ரசிகர்களாக இருக்கிறவங்கள வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. இங்கேயும் அதான் நடக்குது, அங்கேயும் அதான் நடக்குது. இப்போ இவர் வராரு இல்லை, இப்போ இவர் வராரு அப்படின்னா ஆன்லைன் சூதாட்ட கேமை வச்சு தான் வந்து அனுராக் திவேரி வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு. இங்கே நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக்குங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரோட கான்செப்ட்டுமே என்னை நல்லா வச்சுருங்க, நான் உங்களை நல்லா வச்சுருக்கிறேன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம்.